ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி rose milk cake two tier cake எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கோதுமாவும் நாட்டு சர்க்கரையும் வச்சு தான் செய்திருக்கோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ கேக் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கோதுமை எடுத்துக்கிறேன். கால் cup milk powder. Milk powder ஆப்ஷனுங்க, வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். போட்டால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுட்ரு போட்டுக்கேன். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா. ரெண்டு தடவை ஜலிச்சு எடுத்து வச்சுக்கலாம். நாட்டு சர்க்கரை அரை கப் எடுத்திருக்கேன். அதுவுமே ஜலிச்சிக்கலாம், கட்டி இல்லாத மாதிரி. ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஜலிச்சிக்கலாம். எயிட்டி எம்எல் கப்பில் ஆயில் போட்டுக்கிறேன். ரெண்டு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஆற வச்ச பால், கெட்டிமான பால் போட்டுக்கலாம். பால் நல்லா திக்காக இருந்தால் கேக் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ஆயிலுக்கு பதில் பட்டர் பிடிக்குன்னா அது கூட போட்டுக்கலாம். பால் வந்து நான் அரை கப்பு பால் போட்டிருக்கேன். வெண்ணிலா எசன்ஸ் ஒரு டீஸ்பூன் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பால், எசன்ஸு, எண்ணெய், நாட்டு சக்கரைலாம் நல்லா கலந்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு போடணும். மாவு போட்டு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் நல்லா கட்டிக்க இல்லாத மாதிரி கலக்கி விட்டுறலாம். இந்த சமயத்தில் அவன் வந்து ஒன் எயிட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சுக்கலாம். நான் ஆறு இன்ச்சு கேக் ஒன்றும் எட்டு இன்ச்சு கேக் ஒன்றும் செய்ய போகிறேங்க இன்றைக்கி. பால் ஒரு கால் கப்பில் பாதி அளவு எடுத்து வச்சுருக்கேன். பட்டர் எசன்ஸு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வெண்ணிலா எசன்ஸ், பட்டர் எசன்ஸ் ரெண்டும் சேர்த்து போடும்போது. ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதுவே நல்லாவே இருக்கும், போதும். இந்தளவு போட்டிங்கனாவே போதும். நல்ல வாசனையாக இருக்கும் போடும்போது. டேஸ்ட்டு கூட சூப்பராக இருக்கும். ஆப்பிள் சிடர் வினிகர் ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கிறேன். வினிகர் இல்லைன்னா அதுக்கு பதில் தயிர் இருந்தால் கூட கெட்டி தயிர், புளிக்காத தயிர் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாம் கலக்கியாச்சு. இப்போ ஆறு இன்ச் கேக் டின்னில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். கேக் பேட்டர்லாம் அதில் போட்டுக்கலாம். கோதுமாவுக்கு பதில் மைதா போட்டுக்கிட்டிங்கனாலும் மைதா ஒயிட் சுகர் போட்டிங்கன்னா கலர் நல்லா சூப்பராக இருக்கும் இந்த ரோஸ் கலரு. நான் இன்றைக்கி கோதுமாவும் நாட்டு சக்கரை தான் போட்டு செய்திருக்கேன். நான் கப் மெஷர் மட்டும் கொடுத்துருக்காங்க, அதே போல் வெயிட்டும் காமிச்சிருக்கேன். இந்த சமயத்தில் அவன் ஒன் எயிட்டியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் வச்சுக்கலாம். ஒரு டூத்பிக் வச்சு நல்லா கலக்கி விட்டுடலாம். ஒரே மாதிரி பொங்கி வரும். ரெண்டு தடவை டேப் பண்ணிட்டு அப்படியே எடுத்து ஒன் எயிட்டியில் டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வைக்கிறேன். அதே போல் இன்னொரு எட்டு இன்ச்சு கேக் டின்னில் ஒன்றரை கப்பு மாவு போட்டு நான் பேட்டர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுவுமே அதே போல் ஃபஸ்ட்டு எப்படி ரெடி பண்ணுமோ அதே போல் ரெடி பண்ணிக்கலாம். கேக்கு பேக் ஆனவுடனே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு மூடி வச்சிடலாம். இல்லை ஒரு காட்டன் கிளாத் போட்டு மூடி வச்சிடலாங்க. அப்படின்னு நல்லா கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சர் வரலாம் அப்படியே இருக்கட்டும். அதே போல் எயிட் இன்ச் கேக் டின்லேயும் கேக் பேக் ஆகி சூப்பராக வந்துச்சு பாருங்கள். அதுவுமே மூடி வச்சிடலாம். நல்லா ஆறினப்புறம் சைட்லலாம் கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து அப்படியே கமுத்துக்கலாம்.
கேக்கு இப்போ ஓரளவுக்கு நல்லாவே ஆறிடுச்சு. கேக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. நல்லா ஹெல்த்தியான கேக்குங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நம்ம வெயிட் பார்த்துடலாம். மேலே அப்படியே அந்த வெயிட் மிஷின் மேலே ஒரு பேப்பரை போட்டுட்டு அது மேலேயே நம்ம எயிட் இன்ச் கேக்கும் சிக்ஸ் இன்ச் கேக்கும் வச்சிடலாம். வச்சு பாருங்கள், வெயிட் பார்த்தாச்சு. அதான் கேக்கெல்லாம் அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். எடுத்து வச்சுட்டேன். அதுக்குள்ளே நம்ம க்ரீம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். க்ரீம் நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தாங்க ஃப்ரீசர்லேருந்து எடுத்தேன். அதனால் கெட்டிமாக இருக்குது. நம்ம கேக் செய்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு பவுலும் அதில் அந்த விஸ்கும் பிளெண்டரோட விஸ்கும் எடுத்து ஃப்ரீசரில் வச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு பீட் பண்ணும்போது நல்லாயிருக்கும், நல்லா கெட்டிமாக வரும். கீழே ஒரு பவுலில் ஐஸ் போட்டு அது மேலேயே அந்த ஒரு பவுலும் கேக் பீட் பண்ணுறதுக்கும் எடுத்து வச்சிடணும். இப்போ நம்ம க்ரீம் அளந்து எடுத்துக்கலாம். நம்ம எனக்கு கெட்டிமாக இருக்குது க்ரீம் க்ரீமு அப்படியே அளந்துட்டேன். இந்த க்ரீம் கவரை அப்படியே போல் நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சிட்டு ஒரு கிளிப்பு போட்டு கவரில் போட்டு அப்படியே நான் ஃப்ரீசரில் வச்சிட்றேன். இப்போதைக்கு ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். மறுபடியும் தேவைன்னா க்ரீம் எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஃப்ரீசரில் வச்சிடலாங்க. இது அப்படியே நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பீட் பண்ணும்போது உங்களுக்கு தேவைப்பட்டால் வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கோங்க. நான் எதுவுமே போடல. க்ரீம் அப்படியே ஒரு கவரில் போட்டுக்கிறேன், பைப்பிங் பேக்கில். எப்பயுமே நம்ம ரெசிபி வந்து எக்லெஸ் ரெசிபி தாங்க. அதே போல் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். கேக்குக்கு வந்து நான் க்ரீமும் ஓரளவுக்கு கம்மியாக தாங்க அப்ளை பண்ணுவோம். ரொம்ப க்ரீம் அப்ளை பண்ணுறதில்ல. கிளிப்பு போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். மிச்சம் இருக்க க்ரீம்லாம் ஆப்ரிக்காட்டும் செரிஸும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் பாதாமும் துருவி வச்சுக்கலாம். ஒன்றே கால் கப்பு நாட்டு பால் எடுத்துருக்கேன். அதுலேயே ஒரு கப்பு நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். பால் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து சில்லுன்னு எடுத்துருக்காங்க. அதுலேயே எசன்ஸ் ஒரு ரெண்டு மூணு சொட்டு ஊற்றி நல்லா கலக்கி விட்டுலாம். ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றி கேக் கட் பண்ணிக்கிறேன். இப்போ அந்த கேக் போர்டோட வெயிட் பார்த்துக்கலாம் எவ்வளோன்ட்டு. கீழே ஒரு ப டிஷ்யூ பேப்பர் வச்சு அது மேலே கேக் போர்டு வச்சுக்கலாம். கீழே நழுவி விழாமல் இருக்கும். கேக் போர்டு மேலே கொஞ்சமாக க்ரீம் அப்ளை பண்ணிக்கலாம். கேக் அப்போ தான் நமக்கு ஸ்லிப் ஆகாமல் இருக்கும். கேக் வச்சுட்டு அது மேலே நம்ம ரோஸ் மில்க்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. நான் ஒன்றே கால் கப்பு ரோஸ் மில்க்கும் ஒன்றே கால் கப்பு பால், சாரி கால் கப்பில் ஒரு கப்பும் அதில் பாதி அளவு பாலும் எடுத்திருக்கேன். கால் கப்புலங்க சிக்ஸ்டி எம்எல் கப்பில் ஒரு கப்பு பாலும் அதில் பாதி அளவு பாலும் எடுத்திருக்கேன். அதிலே நாட்டு சக்கரை கால் கப்பு போட்டு எசன்ஸு ரெண்டு மூணு சொட்டு விட்டுருக்கேன், அவ்வளோதான். க்ரீம் அப்ளை பண்ணிட்டு அது மேலேயே நம்ம நட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். போட்டு ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு மறுபடியும் இன்னொரு லேயர் கேக் வச்சு க்ரீம் அப்ளை பண்ணிடலாம். இது க்ரம் கோட் கொடுத்து அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். சென்டரில் உங்களுக்கு க்ரீம் அதிகம் வேணுன்னா அதிகம் வச்சுக்கோங்க. நான் க்ரீம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். அந்த six inch eight inch cake வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோங்க. இப்போ சிக்ஸ் இன்ச் கேக் வந்து நம்ம அதே போல் க்ரம் கோட் கொடுத்துக்கலாம். ஒரு பலகையில் கொஞ்சமாக க்ரீம் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கலாங்க. நம்ம இந்த கேக் எடுக்கணும், எடுத்து அந்த எயிட் இன்ச் கேக் மேலே வைக்கணும். அதனால் கொஞ்சம் க்ரீம் நல்லாவே அப்ளை பண்ணிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், கேக் உடையாமல் வரும். இதுலேயும் அதே போல் நட்ஸு ஃப்ரூ ட்ரை ஃப்ரூட்ஸ் நிறைய போட்டுக்கலாங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் பாதாம், ஆப்ரிக்காட், செர்ரி போட்டிருக்கேன். சிக்ஸ் இன்ச் கேக் வந்து நான் மூணு லேயராக கட் பண்ணியிருக்கேன். எயிட் இன்ச் கேக் வந்து டூ லேயராக கட் பண்ணியிருக்கேன். இதையும் எடுத்து அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் கொஞ்ச நேரம். ஒரு கப்பில் கொஞ்சமாக க்ரீம் போட்டு ரோஸ் மில்க் எசன்ஸ் ஒரு ரெண்டு மூணு சொட்டு போட்டு எடுத்து வச்சுக்கிறேன். Eight inch cake main coat முடிச்சாச்சுங்க. இப்போ சிக்ஸ் இன்ச் கேக் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்துகிட்டு பாருங்கள், அப்படியே அழகாக எடுத்து வச்சிடறேன். உடையாமல் சூப்பராக வரும். ஒரு பேலட் நைஃபும் ஒரு கத்தியும் வந்து எடுத்துருக்காங்க. எடுத்து அப்படியே ரெண்டு பக்கம் வச்சு பாருங்கள், அழகாக எடுத்து வச்சிடலாம். நம்ம பலகை மேலே க்ரீம் அப்ளை பண்ணாலும் எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாகவே வரும். அதுவும் இல்லாமல் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம், கொஞ்சம் உடையாது, நல்லா தான் வரும். எக்லெஸ் கேக்குன்றதால நம்ம பார்த்து நல்லா வச்சுக்கலாம். கொஞ்சம் கிராஸாக இருக்குது, நான் சரி பண்ணிக்கிறேன். அதை கொஞ்சம் பொறுமையாக செஞ்சுக்கலாம் இந்த வேலையை. ஆமாம், கரெக்டாக போச்சுங்க வச்சது. இது மேலே இது மேலேயும் அதே போல் மெயின் கோட் கொடுத்துட்றேன்.
முடிஞ்சு கொஞ்ச நேரம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேங்க. இப்போ சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் வச்சுக்கலாம். நம்மளுக்கு எது பிடிக்குதோ அது வச்சுக்கலாம், நம்ம விருப்பம்தாங்க. இந்த டிசைன் எங்கள் பொண்ணுக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க. நம்ம கொஞ்சம் ரோஸ் மில்க் எசன்ஸ் போட்டு கலக்கி வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த எசன்ஸ் போட்டனால நல்லா ரோஸ் கலர் அழகாக இருக்குது. நான் கம்மியாக தான் போட்டேன், அதே போதுங்க. நிறைய போட்டிங்கன்னா ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். ரெண்டு மூணு சொட்டு விட்டிங்கனாவே போதும். இது மேலே கொஞ்சம் நம்ம நட்ஸு, அதே போல் கொஞ்சமாக பழமும் சேர்க்க போகிறோம். மாதுளம்பழம், ரோஜா இதழ் சேர்த்துருக்கேங்க. மாதுளம்பழம், ரோஜா இதழ், பாதாம் மூணும் தான் சேர்த்துருக்கேன். வெயிட் பார்த்துக்கலாம் பாருங்கள், கேக்கோட வெயிட்டு. இது மேலே மறுபடியும் கொஞ்சம் பழம்லாம் போடுவோம், இப்போ வெயிட் சரியாக போயிடும். பன்னீர் ரோஸ் வாங்கி நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டிருக்காங்க. அதே போல் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு அதில் இருக்க ஈரத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகிறேன். ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டேன் பூவை. அப்படியே மேலாக வச்சுக்கலாம். இது மேலே அப்படியே பட்டர்ஃப்ளை வச்சிடலாங்க. பட்டர்ஃப்ளை வந்து எடிபிள் கிடையாதுங்க, பேப்பர் தான். இந்த பட்டர்ஃப்ளை ஐடியாலாம் எங்கள் பேரன் தாங்க சொன்னாங்க. அவங்க அம்மாவுக்கு வெட்டிங் டேன்றனால அவங்க தான் சொன்னாங்க. நான் வச்சேன் பட்டர்ஃப்ளை, அவங்க வந்து நானே வைக்கிறேன்னு சொல்லி அவங்களே வச்சு முடிச்சிட்டாங்க. நம்ம கேக் பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு கூட ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரோஸ் மில்க் கேக் ட்ரை பண்ணால் இந்த மாதிரியே ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். கேக் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ கேக் கட் பண்ணிடலாம். கேக் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு கூட அருமையாக இருந்தது. Thank you.